உடையுது. டிசம்பர் 7ஆம் தேதி 2025 எங்களுடைய பருத்தித்துறை ஹார்பரில் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது ஜெட்டி இதில் இந்த சைடில் வந்து பாருங்க, அந்த ஹார்பருக்கிட்ட இது வந்து ஒரு நுரை மாதிரி வருதாம், காட்டலாமா? எவ்வளோ மக்கள் பாருங்கோ, இப்போ பார்க்குறதுக்கு வந்திருக்கினம். பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல உங்களுக்கு தெரியும், ஒரு நாளும் இப்படி வரையிலன்னு சொல்லினா பாருங்க, வந்து அப்படியே அந்த நுரை மாதிரி வந்து இவ்வளோ வந்து அப்படியே கடல்ல இருந்து அப்படி கரைக்கு வந்து அப்படி இங்கே ஒதுங்கிறதா இப்படிலாம் பறக்குது பாருங்க. இந்த வழியில இதெல்லாம் அப்படியே பறந்து பறந்து அப்படியே போகுதுங்க. தெரியும் பாருங்க, எல்லாமே இந்த நுரை தானே பறக்குது பாருங்க. இந்த அப்படியே அங்கே ரோட் சைடு மட்டும் போகுது. இந்த வேற தெரியும். மெயின் ரோட் தாண்டி போகுது. மக்கள் இருக்கிற பகுதிக்குள்ள பார்த்தீங்களா என்றால் அப்படியே பறந்து பறந்து போறதால இப்ப இராணுவம் கூடி இது என்னென்று தெரியாமல் யோசிச்சுருக்கணும். இந்த அவை கூடி சரியான ஒரு ஆச்சரியமா இருக்குது. இங்கால பார்த்தீங்கன்னா இந்த புல்வெளிகள் திசையில பாருங்களா, அப்படியே நுரை நுரையா அப்படியே பஞ்சு பஞ்சு மாதிரி இருக்கு. பார்த்தீங்களா? அப்படி எனக்கு அங்கால பாருங்க பறக்குது. இந்த பாருங்க, இந்த அதுக்குள்ள ஃபுல்லாக இந்த நிறைய பறக்குது பாருங்க ரோட்ல ஃபுல்லாக அப்படியே. எதுக்காக இப்படின்னு தெரியல, தெரியல. அப்படி இந்த மரங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அந்த பஞ்சு அப்படி இருக்குது. அப்படியே பார்த்து கொண்டு வந்தோம்னு சொல்லி சொன்னால் சரியா வந்து இன்னும் இந்த இங்கே பறந்து இருக்கிறோம். உங்களோட எடுத்து காட்டலாம் என்றால் மரங்களை எடுத்து காட்டுறேன். இப்போ தான் நிறைய பேருக்கு தெரிய வருது. பாருங்க, அந்த ஆட்களை வேடிக்கை பார்க்கறதுக்கு வந்து வந்துக்கிறோம். என்ன இருக்கும் இந்த கரையில இருந்தா அப்படியே பறந்து வெளியில வருதாம். அதாவது இப்போ அப்படி எல்லா இடத்துலையும் இருந்து வரையில இந்த ஒரு பகுதியில இருந்தான் உங்களுக்கு நான் அதால வந்து காட்டுறேன் பாருங்க. பாருங்க. அப்படி பறந்து பறந்து போகுது பாத்தீங்களா? இதுதான் அந்த நுரை.
பயப்படுற மாதிரி ஒன்றுமே இல்லை. யாரும் வந்து இதை பார்த்து பதட்டப்பட வேண்டாம், பயப்பட தேவையில்லை. இது வந்து சரியா வந்து என்ன விஷயம்னு சொல்லி இது வரைக்கும் யாருக்கும் தெரியாது. நான் நினைக்கிறேன் சில நேரம் கடல்ல வந்து ஏதாவது கெமிக்கல் ஏதாவது அட்டாகி அது மூலமா அப்படி நடந்திருக்கலாம். ஏண்டால் அப்படி எல்லா இடத்துலையும் நடக்கல தானே. இந்த பகுதி ஃபுல்லாக ஒன்றும் அப்படி நடக்கல இல்லையா? ஹார்பர்ல இருந்து ஒரு சில பகுதியில் மட்டும்தான் நடக்குது அப்படி. நுரை வருது பாருங்க. அப்படி கடல்ல இருந்து அப்படி அடிச்சு கொண்டு வந்து அப்படி அலை மாதிரி வந்து அப்படி அந்த இடத்துல அப்படியே சேர்ந்து அது தெரியும் உங்களுக்கு. அப்படியே சேர்ந்து அப்படி கரை கரையிலால ஒதுங்குது. என்ன இருக்கும்? இது ஒரு கெமிக்கல் அட்டா இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். எனக்கு சரியா தெரியல இது இந்த விளக்கம் என்னன்னு சொல்லி. ஏன்னால் இங்க உள்ள மக்கள் யாருக்குமே இது என்னத்துக்காண்டி நடக்குன்னு சொல்லி இது வரைக்கும் தெரியல. என்ன இருக்கும் இது வந்து சும்மா ஏதோ ஒரு கெமிக்கல் அட்டா இருக்கும். அதான் என்ன? ஓ, அப்படி வார இல்லையோ? அதான் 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 அதான்.
காத்துக்கு காற்று அப்படியே இருக்கா?
இது கரையில அது இங்க பாருங்க, அப்படியே கரையாம அப்படியே இருக்கு பாருங்க.
அப்படியே இருக்கு பாரு.
வந்து ஓ, என்ன?
ரப்பர் மாதிரி இருக்கு பாரு. உடையுது நான்.
ஓ, உடையுது அப்படியே. அப்படியே உடைஞ்சு உடைஞ்சு அப்படியே பறக்குது அப்படின்னு.
கெமிக்கல்.
கெமிக்கலாம் போல. இன்னொரு வீடியோ கிளிப் ஒன்று இருக்குது, அதை நான் உங்களை ஆட் பண்ணுறேன் பாருங்க. ஒரு கொஞ்ச தூரம் போய்க்கல நிறைய நுரை வந்துருக்குது, அதை பார்க்க தெரியுமா?
ரைட், இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து நீங்கள் முதல் பார்த்த வீடியோ கிளிப் வந்து நேரம் வந்து வீடியோ எடுக்கல சரியாக வந்து காலையில் ஒரு 7 மணி இருக்கும். ஆனால் நேரம் இப்போ பார்த்தீங்கன்னா சரியாக வந்து 4 மணி. பாருங்க, அந்த நுரை வந்து இப்போ இல்லையா, எல்லாமே போயிட்டுது. ஸோ வந்து யாரும் பயப்பட தேவையில்லை. இதை வந்து எல்லாரும் பெரிய ஒரு விஷயமா வந்து நினைக்க வேண்டாம். என்னை பொறுத்த அளவில் வந்து நான் நினைக்கிறேன் அப்படின்னால் ஏதோ ஒரு கெமிக்கல் ஒன்று ஆட் ஆகினாதான் அப்படி நடந்திருக்கணும், இல்லாட்டிக்கு வேறு ஏதாவது விஷயமா கூடி இருக்கலாம். சரியான தகவல் தெரியாமல் யாரும் பயப்பட வேண்டாம். இப்போ எல்லாமே காலியா பாருங்க, ஒன்றுமே இல்லை. நீங்கள் காலையில் பார்த்ததுக்கும் ஒரு 7 மணி போல், இப்போ நேரம் 4 மணி. இப்போ பாருங்க, ஒன்றுமே இல்லை, எல்லாம் போயிட்டு கொஞ்சம் தான் கிடக்குது. அது நார்மலாக மாறுறது. அந்த சைட்ல எல்லாம் வந்து நிறைய இருந்தது. இந்த இப்ப பாருங்க, பார்க்குறீங்களா, நிறைய இருந்தது. இப்போ அதில் ஒன்றுமே இல்லையா. எல்லாம் பறந்து போயிட்டுது. நம்ம கிளிப்பில் பார்த்துட்டு இருப்பீங்க வீடியோவில். இதில் வந்து எவ்வளவு இருந்தேன்னு சொல்லி இந்த இடத்துல. இப்போ இதில் ஒன்றுமே இல்லை, நுரை எல்லாம் போயிடுச்சு. சரி மக்களே, நாங்கள் இப்போ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஒரு நியூஸ் நேரத்தை எடுத்து காட்டினாங்க. இதை வந்து யாரும் பெருசாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். இன்னும் ஒரு வீடியோ சந்திப்போம். அதுவரை உங்கள் Sun Thanesh. நன்றி, வணக்கம்.